தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலுக்கு சென்றிருந்த வேளையில் வந்து குடத்தனை பகுதியில் வந்து ஒரு அண்ணா வந்து வச்சுருந்தார். பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு ஃபுல்லாக பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து கூடுதலாக வந்து நேர்த்தி கடன்களுக்காக வந்து பயன்படுத்தினோம்னு சொல்லி சொன்னார். அது மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து இறைச்சிகளுக்கு வந்து வெளி மாவட்டங்களுக்கு மட்டும்தான் எடுத்து செல்லப்படுவதுண்டும், அது இங்கே அவ்வளோத்துக்கு விற்பனை ஆகிற இல்லைன்னு சொல்லி வந்து அந்த அண்ணா சொல்லியிருந்தார். பாருங்கள் அந்த அதன் அழகை பாருங்கள், அந்த ஆடுகளுடைய அழகை. இந்த ஆட்டில் வந்து மூன்று வகையின இருக்குன்னு சொல்லி அந்த அண்ணா சொல்லியிருந்தார். மூன்று இனங்கள் வந்து இருக்குது. அதாவது வந்து.